ஊழல் செய்தவர் என்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது படுகிறது. அவரை நோக்கி நான்கு விரலை குற்றவாளி என்று நீட்டி போது அது எடுபட்டு போனது. அதனால் அவர் தோல்வியுற்றார் என்பதுதான் வரலாறு. அதனால் நீங்க புதுசா இவருக்கு தமிழ்நாடு போட்டவர் ஏதோ ஜீம்பூம்பா காட்டி அங்க வெற்றி பெற வச்சு விட்டார் என்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரத்தில் பாண்டான்னு ஒருத்தர் போட்டிருக்காங்களே, பாவம் அவர். அவர்தான் தான் நான் சொல்லுவேன், அவரால் எந்த சாதனையும் இங்கே செய்ய முடியாது, அவரால் எதையும் நிகழ்த்தி காட்ட முடியாது. அங்கு வெற்ற வெற்றி என்பது வேறு, இங்கு வெற்றியே பெற முடியாது என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான பதில். நான் அவருக்கு சவால் விட்டு சொல்றேன், முடியவே முடியாது. திரு அண்ணாமலை அவர்கள் அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கல்லாக நான் உருவிக்கொண்டே வருவேன் என்று சொன்னார். ஆனால் காணாமலே போயிட்டார். இப்போ இவரை பற்றி சொல்றாங்க, பாவம். இப்படி பிஜேபி சொல்லி அந்த பாண்டா என்பவரை அடையாளமே இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்களோ என்ற ஒரு பரிதாப எண்ணம், பரிதாப உணர்வு தான் எனக்கு ஏற்படுகிறது. இங்கே பாண்டா போன்றவர்களுடைய எந்த விதமான வியூகமும் இங்கே எடுபடாது. காரணம், இந்த மண் அவர்கள் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த ஐந்து அணி மீதும் அளவில்லாத குற்றச்சாட்டுகள். அவங்க எப்படின்னாங்க, அவங்க கூட கூட்டணிக்கு வரேன்னா உடனே கங்கையில் குளிக்க வச்சு ஸ்தானம் பண்ணிட்டு புனிதர் ஆயிட்டாருன்னு சொல்லிடுவோம். எம்ஜிஆர் அவர்கள் சிலைக்கு மாலை போடுற இடத்துல நின்றுகிட்டு திரு அண்ணா சிலைக்கு மாலை போடுறேன்னு சொல்றாரு. அதே மாதிரி கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார் என்று கண்டுபிடித்தவர் அவர். ஆகவே இப்படிப்பட்டவர் காமராஜரை பற்றி தவறான கருத்து தெரிவிக்கிறார் என்றால் நாங்கள் கடுமையாக உங்களை ஆட்சேபிக்கிறோம். திரு பழனிசாமியை நாங்கள் அதற்கு கடுமையான ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என்றால் தெரிவிக்கிறோம், தெரிவிக்காமலாம் நாங்கள் இல்லை, தெரிவித்துக் கொண்டு தான் இருக்கிறோம். அதை நீங்கள் பார்ப்பதில்லை. ஏன் பார்ப்பதில்லை என்றால்,
ரியல் ஒன் உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் காங்கிரஸ் கட்சியுடைய துணைத் தலைவர்களில் ஒருவரான பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ரியல் ஒன் நேயர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இப்போ பாஜகவுடைய தமிழக தேர்தல் பொறுப்பாளராக பைஜெயந்த் பாண்டா அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது ஒடிசாவில் நவீன் பட்நாயக்கை வீழ்த்தியவர், அதாவது தேர்தல் பொறுப்பாளராக இருந்து தோற்கடித்தவர். அதே போல வந்து டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் பத்து ஆண்டுகளாக ஆட்சி செய்யும் போது ஆம் ஆத்மி கட்சியை வீழ்த்தியவர். இப்படி தொடர் வெற்றிகளை ஈட்டியவரை இப்போ பாஜக தமிழகத்துக்கு அனுப்பியிருக்காங்க. சோ இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ரெண்டு மாநிலத்திலையும் ஆளுகின்ற இயக்கம் பிஜு பட்நாயக் வந்து நீண்ட காலமாக அங்கே இருந்தார். அதே நேரத்தில் இவங்க பிஜேபி அங்கே ஒரு மோசமான ஒரு கோஷத்தை வைத்தார்கள். தமிழர் ஒரிசாவை ஆளுவதா என்று ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தமிழர் மீது ஒரு மிகப்பெரிய பழியை சுமத்தினார்கள். அதைவிட ஒரு மோசமான வார்த்தை சொன்னார்கள். சோமநாதரனுடைய ஆலயத்தினுடைய சாவியை தமிழ்நாடு திருடி கொண்டது, தமிழர்கள் திருடி கொண்டு போய்விட்டார்கள் என்ற கோஷத்தையும் அங்கே ஒலிக்கச் செய்தார்கள். இதையெல்லாம் அவர்கள் திட்டமிட்டே பரப்பி தமிழர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை அங்கே எடுத்தார்கள். அது இல்லாமல் ஆலயம் என்று சொன்னவுடன் இன்றைக்கு வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சதவீத இந்துக்கள் வாழ்கிறாங்க. மத ரீதியான அடிப்படையில் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் நிறைந்த பேர் இருக்கிறார்கள். ஆகவே சோமநாதர் ஆலயத்தில் ஏதோ திருடின்னு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்களேன்னு நம்பி கூட சில பேர் வாக்களித்திருக்கலாம். அந்த ஒரு கோஷம் அங்கே ஈடுபட்டது. நீங்கள் டெல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா கெஜ்ரிவால் வந்து கைது செய்யப்பட்டு முதல்வராகவே சிறைக்கு அனுப்பப்பட்டார். அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தது. அப்போது ஐஏஎஸ் அதிகாரியாக முதன்மை, அதாவது தலைமைச் செயலாளராக இருந்தவர் கூட கெஜ்ரிவாலை எச்சரித்தார். நீங்கள் அந்த சாதாய முடிவிலே நீங்கள் அரசு எடுத்து நடத்த வேண்டும் என்று நீங்கள் நினைப்பு இல்லை, தனியாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு என்பது ஆபத்தை உருவாக்கும் என்று சொன்னார். தலைமைச் செயலாளர் பேச்சை கேட்காமல் ஒரு பதினைந்து நாளுக்கு தான் அதை செய்தார். மீண்டும் தலைமைச் செயலாளர் சொன்னதை கேட்டு மாற்றிக்கொண்டாலும் அவர் குற்றமிழைத்தவர் என்று அறுதியிட்டு அவரை கைது செய்ததனுடைய விளைவுதான். இப்போ நீங்க இந்தியாவில் பார்த்தீங்கன்னாங்க, தலைநகர் டெல்லி அறுபத்தைந்து சதவீதம் இளைஞர்கள் இருக்கிறார்கள்னு சொல்றாங்க. ஆனால் அத்தனை பேரும் படித்தவனா இருக்கான். அதில் டெல்லி, சென்னை, கேரளா போன்றவர்களை படித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவ அதே மாதிரி ஒரிசாலையும் படித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த கருத்தியல் அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னா ஊழல் செய்தவர் என்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது படுகிறது. பத்திரிகைகள் எழுதின, ஊடகங்கள் காட்டியது, தலைமைச் செயலாளர் தடுத்தும் இதை செய்தார் என்ற அந்த ஒரு ஒற்றை வரி இருக்குது பார்த்தீங்களா, அது அவர் அவரை நோக்கி நான்கு விரலை குற்றவாளி என்று நீட்டி போது அது எடுபட்டு போனது. அதனால் அவர் தோல்வியுற்றார் என்பதுதான் வரலாறு. அதனால் நீங்கள் புதுசாக இவருக்கு தமிழ்நாடு போட்டவர் ஏதோ ஜீம்பூம்பா காட்டி அங்கே வெற்றி பெற வச்சு விட்டார் என்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரத்தில் தமிழ் மண் என்பது வேறு. இங்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆணித்தரமாக வே வேரை ஊனிவிட்டு போயிருக்கிறார், மதசார்பற்ற தமிழ்நாடு என்று. அதே போன்று பெரியார் போன்றவர்கள் எல்லோருமே இங்கே வந்து இது ஒரு மதசார்பற்ற தமிழகம் என்பதை ஆணித்தரமாக நாம் வைத்துவிட்டு போயிருக்கிறோம். நீங்கள் தெரியும், நீங்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கடவுளுக்கு எதிர்ப்பானவர், சனாதனத்துக்கு எதிர்ப்பானவர் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கோயிலில் குடமுழுக்கு கும்பாபிஷேகம் இந்த ஆட்சியில் தான் நடந்துட்டு இருக்கிறதே நாம் பார்க்குறோம். அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெற்றி பெற்றது எப்படின்னா எண்பது சதவீத இந்துக்களும் வாக்கு போட்டால் தான் வெற்றி பெற முடியும். இருபது சதவீதம் தான் மாற்று சமுதாயத்தினர் இங்கே இருக்கிறாங்க. சிறுபான்மை மொத்தமாகவே கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் எல்லாமே சேர்த்து ஒரு பதினாலு பதினஞ்சு சதவீதம் தான் இருக்கிறாங்க. இது புள்ளியியல் புள்ளியியல் விவரம் சொல்லுது. அப்போ மீதி பேரெல்லாம் இந்துக்கள். அவங்க ஓட்டு போட்டால் தான் ஜெயிக்க முடியும். அவங்கெல்லாம் ஓட்டு போட்டு தான் அவர் வெற்றி பெற்றிருக்காரு. இதெல்லாம் இப்போ போட்டிருக்காங்களே புதுசாக ஒருத்தர், பேர் என்ன சொன்னீங்க, ஆ பாண்டான்னு ஒருத்தர் போட்டிருக்காங்களே, பாவம் அவர்.
பைஜெயந்த் பாண்டா.
அவர்தான் தான் நான் சொல்லுவேன், அவரால் எந்த சாதனையும் இங்கே செய்ய முடியாது, அவரால் எதையும் நிகழ்த்தி காட்ட முடியாது. அங்கு வெற்ற வெற்றி என்பது வேறு, இங்கு வெற்றியே பெற முடியாது என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான பதில்.
ஆனா பாஜக தரப்புல இருந்து என்னன்னா, நவீன் பட்நாயக் ஒடிசா அண்ட் டெல்லியில வந்து எதிர்கட்சியுடைய வியூகங்களை எல்லாம் உடைத்தெறிந்து வெற்றியை பாஜக ஈட்டி கொடுத்தாங்க. இப்ப தமிழகத்துக்கு போடப்பட்டதே திமுகவுடைய திமுக கூட்டணி கட்சிகளுடைய வியூகங்களை உடைத்து தமிழகத்துல பாஜக வந்து ஒரு கணிசமான தொகுதியில வெற்றி பெறுவதற்காகத்தான் அப்பாயின்மெண்ட் பண்ணி இங்க போட்டிருக்காங்க அப்படிங்கிற கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது சார்.
இதற்கு முன்னால பிஜேபி மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கல்லாக நான் உருவிக்கொண்டே வருவேன் என்று சொன்னார். ஆனால் காணாமலே போயிட்டார். இப்போ இவரை பற்றி சொல்கிறாங்க பாவம். இப்படி பிஜேபி சொல்லி அந்த பாண்டா என்பவரை அடையாளமே இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்களோ என்ற ஒரு பரிதாப எண்ணம், பரிதாப உணர்வு தான் எனக்கு ஏற்படுகிறது. இங்கே பாண்டா போன்றவர்களுடைய எந்த விதமான வியூகமும் இங்கே எடுபடாது. காரணம், இந்த மண் வேறு மண். நீங்கள் ஒரிசாவிலே போய் நீங்கள் எதை வேண்டாலும் சொல்லி மக்களை ஏமாற்றி விடலாம். டெல்லி மக்களை கூட நீங்கள் ஏமாற்றி விடலாம். தமிழக மக்கள் அறுபத்தைந்து சதவீதம் படித்த இளைஞர்கள் உங்களை, அதுவும் சனாதனத்தை, அதுவும் மதசார்பற்ற தன்மை உள்ள உங்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். ஆகவே இங்கே திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணியை நீங்கள் ஒன்றும் சலசலப்பு கூட உண்டாக்க முடியாது. எங்களுடைய வியூகம் தான் கரெக்டாக அமைச்சிருக்கிறோம். அவர்களுடைய வியூகம் இங்கே எடுபடாது. நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், பெரும் மெஜாரிட்டியிலே வெற்றி பெறுவோம். பிஜேபி என்னுடைய ஆணித்தரமான கருத்து, போன தடவையாவது அதிமுகவோடு சேர்ந்து நாலு சீட்டு வெற்றி பெற்றது. அது ஒன்றுபட்ட அதிமுக. இன்றைக்கு ஐந்து அதிமுகவில் ஒரு அதிமுகவோடு தான் நீங்கள் கூட்டணி. ஒரே ஒரு பிஜேபி எம்எல்ஏ கூட நீங்கள் தேர்தலுக்கு அப்புறம் நம்ம ரியல் ஒன்ல சந்திப்போம். ஒரே ஒரு பிஜேபி எம்எல்ஏ திரு பாண்டா கொண்டு வந்துட்டாருன்னா நான் அவருக்கு சவால் விட்டு சொல்றேன், முடியவே முடியாது.
இப்போ டெல்லி அப்படின்னு பார்க்கும்போது நீங்க சொன்னீங்க என்ன அப்படின்னா, அந்த மதுபான விவகாரத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில இருந்தாங்க, இதுதான் பாஜக அங்கு வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவுல முக்கியமான அமைச்சர்கள் பல அமைச்சர்கள் மீது வழக்குகள் நிலுவையில இருந்துகிட்டே இருக்கு, விசாரணைகள் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ இங்க எப்படி இருக்கும்?
அதாவதுங்க, அவர்கள் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த ஐந்து அணி மீதும் அளவில்லாத குற்றச்சாட்டுகள். அவங்க எப்படின்னாங்க, அவங்க கூட கூட்டணிக்கு வரேன்னா உடனே கங்கையில் குளிக்க வச்சு ஸ்தானம் பண்ணிட்டு புனிதர் ஆயிட்டாருன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் ஒன்றும் வேணாம், மகாராஷ்டிராவில் இன்னைக்கு நம்முடைய சரத்பவாருடைய தம்பி பையன் அஜித் பவார், அவர் மேலே முன்னாலே ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் அவர் அவர் மீது அமலாக்கத்துறை மோசடி வழக்கை பதிவு செய்தது. அடுத்த நாள் காலையில் பிஜேபியில் இணைந்தார். அடுத்த நாள் மாலை துணை முதல்வரானார். ஆனால் புனிதராக அப்பவே மாறிவிட்டார். இப்போ பிஜேபியோடு நீங்கள் கூட்டணி வைப்பதாக இருந்தால் நீங்கள் உடனே புனிதராயிடுவீங்க. அப்போ இவங்கெல்லாம் புனிதராயிட்டாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, விஜயபாஸ்கர் வீட்டில் குட்கா எப்படிப்பட்ட நடந்தது, கரூர் விஜயபாஸ்கர் மீது எப்படிப்பட்ட குற்றச்சாட்டு, நம்முடைய ஜோலார்பேட்டை மரியாதைக்குரிய அமைச்சராக இருந்த திரு வீரமணி மீது எப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள், திரு அன்பழகன் கல்வி உயர்கல்வி அமைச்சராக இருந்தவர் வீட்டில் ரெய்டு நடந்ததை பார்த்தோம். அப்போ இவர்கள் இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு மாதிரி நூறு மடங்கு குற்றச்சாட்டு அவர்களிடத்தில் இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு என்னன்னா, எங்க தொட்டாலும் திமுக அண்ணா திமுக என்ற இயக்கத்தினுடைய தோழர்கள் தோழர்களை யாரை தொட்டாலும் அவர்களுக்கு சாக்கடிக்குது. அதனால் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இது மக்களுக்கு தெரியும் அதிமுக தான் மிகப்பெரிய ஊழல் கட்சி, அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்பதும் தெரியும். அதை காட்டியெல்லாம் இவர்கள் பாவலா செய்து வெற்றி பெற்ற முடியும் என்று நினைத்தால் அது பகல் கனவாகத்தான் முடியும் என்பது என்னுடைய கருத்து.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ காமராஜர் குறித்த விமர்சனம் திருச்சி சிவா வச்சாங்க, ஆனா காங்கிரஸ் கட்சி அமைதியாக இருந்தது. இப்போ நான் காமராஜர் குறித்து பேசிய உடனே நீங்க அதிரடியாக செயல்படுறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்களே, இதை எப்படி பார்ப்பது?
திருச்சி சிவா அவர்கள் பேசியதற்கு கடும் கண்டனங்களை நான் தெரிவித்திருந்தேன். குறிப்பாக நான் நினைக்கிறேன், நம்ம டிவியில தான் அதை எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ரியல் ஒன்றை எடுத்து தான் அது மிகப்பெரிய வைரல் ஆச்சு. இங்கே எடுத்தது தான் மிகப்பெரிய, யாரும் குரல் கொடுக்கலன்னு திரு பழனிசாமி சொன்னார்னா, நான் மாநில துணைத் தலைவருங்க. அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது அதிமுக காங்கிரஸ் சட் கூட்டணியில் சட்டமன்ற உறுப்பினராக பூந்தமல்லியில் போட்டியிட்டு தோல்வியுற்றவர். ஆகவே நான் ஒன்றும் சாதாரண ஒரு காங்கிரஸ்காரராக என்னை கடந்து போயிட முடியாது. மாநில துணைத் தலைவராக இருக்கவர் நான் கடும் எதிர்ப்பை அதிலே காட்டியிருக்கிறேன். அதை கூட நாம் திரும்பி நீங்கள் தேடி எடுத்து கூட போடலாம். காமராஜரை பற்றி பேசுவதற்கு திருச்சி வாசருக்கு என்ன அருகதை இருக்கிறது என்று கேட்டவன் நான். காமராஜர் வீட்டில் ஏசியே கிடையாது, ஏர்கூலர் மட்டும் ஒன்றை கொண்டாந்து டாக்டர் வச்சாரு, அதை கூட அப்புறப்படுத்துங்கன்னு சொன்னார். ஏசி இருந்ததற்கு அடையாளம் நீங்கள் நாளை கூட போய் பார்க்கலாம், இருக்காது என்ற பொருளின் அடிப்படையில் நான் ரியல் ஒன்னில் பதிவு செய்ததை இரண்டு பார்ட்டாக நீங்கள் வெளியிட்டது எனக்கு இன்னும் பசுமையாக நினைவிருக்கிறது. ஆகவே அதுக்கு யாரும் எதிர்ப்பெல்லாம் சொல்லாமல் காங்கிரஸ்காரங்க ஊமையாக இருக்க முடியாது. திருச்சி வேலுசாமி போன்றவர்கள் மிக கடுமையாக எதிர்வினையாற்றியதெல்லாம் காட்சி ஊடகங்களில் இருக்குது, இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆகவே நான் என்ன சொல்ல வரேன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காமராஜரை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் அவருக்கு கிடையாது. அந்த மனிதர் யார்? அந்த மனிதர் கல்வியே இல்லாத தமிழகம், தொழிற்சாலைகள் இல்லாத தமிழகம், விவசாயத்திலே அணைகள் இல்லாத தமிழகத்தை உருவாக்கியவர். நீங்கள் அப்படி செய்யலையே. உங்கள் அமைச்சர்கள் அத்தனை பேரும் நீங்கள் அமைச்சராக முதல்வராக இருந்தபோது ஊழலில் திளைத்து கொண்டிருந்தார்களே. அவர் ஏழே ஏழு எட்டு அமைச்சர்களை வைத்துக் கொண்டார். கடைசியிலே அமைச்சர் பதவி போனவுடன் அத்தனை பேரும் பஸ்ஸிலே போன வரலாறு இருக்குது. யாரும் அதை மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்கள் இகழ்ச்சியாக பேசுவதற்கு தார்மீக அடிப்படையே உங்களுக்கு கிடையாது.
நாங்கள் கடுமையாக உங்களை ஆட்சேபிக்கிறோம். திரு பழனிசாமியை நாங்கள் அதற்கு கடுமையான ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என்றால் தெரிவிக்கிறோம், தெரிவிக்காமலாம் நாங்கள் இல்லை, தெரிவித்துக் கொண்டு தான் இருக்கிறோம். அதை நீங்கள் பார்ப்பதில்லை. ஏன் பார்ப்பதில்லை என்றால் திரு பழனிசாமி அவர்களுக்கு பத்திரிகையோ காட்சி ஊடகங்களையோ பார்ப்பார் என்று எனக்கு தோன்றவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அவர் நேற்று கூட பார்த்தீங்கன்னா திரு எம்ஜிஆர் அவர்கள் சிலைக்கு மாலை போடுற இடத்துல நின்றுக்கிட்டு திரு அண்ணா சிலைக்கு மாலை போடுறேன்னு சொல்றாரு. அதே மாதிரி கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார் என்று கண்டுபிடித்தவர் அவர். அதுல கம்பராமாயணத்துல கம்பர் என்ற பேரே இருக்குது. ஆகவே இப்படிப்பட்டவர் காமராஜரை பற்றி தவறான கருத்து தெரிவிக்கிறார் என்றால் அதை பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே அவருக்கு எந்த விதமான ஒரு தார்மீக அடிப்படையும் இல்லாமல் பேசுகிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.